சொல்லிட்டு பெருமாளே வந்து எனக்கு பையனா பிறக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நான் எப்படி பையன் வேண்டிக்கிட்டேனோ அதே மாதிரி எனக்கு பையனே வந்து பெருமாளே வந்து எனக்கு பையனா பிறந்தாரு.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே, கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே
நான் இந்த கோயிலுக்கு வந்து நான் எது வேணும்னாலுமே எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ளேயே நடந்துரும். அதான்
வைப்ரேஷன் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இங்கிருந்து போகும்போது
அச்சுத பெருமாளே,
அவ்வளோ வைப்ரேஷனா இருக்கு.
ரொம்ப பயங்கரமான வைப்ரேஷன் வந்தது.
ஆலங்காரமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே,
இப்போ ஒரு எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால நான் வரேன். பட் நான் வந்துட்டு வெளியில போன உடனே எனக்கு ஒரு செகண்ட் வீக்ல இருந்தே ஸ்லோவா குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வெங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே, ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே.
எனக்கு ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள இருக்கும், ஃபேமிலி இஷ்யூல கேள்வி இருக்கும் இல்லையா, அது இங்க வந்து நம்ம வச்சுட்டு இப்படி வெளியில போறதுக்குள்ளே அது எனக்கு கிளியர் ஆகும்.
ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டேன்.
நாமமே இனிமை அருளாய், ஆறு வகையா
அதுக்கப்புறமேட்டு நான் வர வர சாமி கும்பிட இன்னைக்கு என் வீட்டுல சொந்த வீடு, நான் வாங்கியிருக்க காரு, 4 ஆட்டோ எல்லாமே இன்னைக்கு அவர் கொடுத்ததுதான்.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே, கஷ்டம் நீக்கிடும்
Since2K Yazhi Returns YouTube நண்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். நான் உங்கள் பிரசாந்த். சுமார் 400 ஆண்டுகளுக்கு பழமையான பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு சிறிய குன்று மேல் சீனிவாச Perumal கோவிலை பற்றி நம்ம விவரமாக பார்க்கலாம். Thirupathi எப்படி ஒரு முக்கியமான ஒரு கோவிலாக வந்து கருதப்படுதோ அதே மாதிரி டி நகரில் எப்படி இருக்கோ அது சின்ன Thirupathi ன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி மேடவாக்கத்தில் அமர்ந்திருக்கும் இந்த சீனிவாச கல்யாண Perumal இதுவும் பார்க்கலாம். இதுவும் Thirupathi க்கு ஈக்குவலான ஒரு கோவில் தான். வாங்க மக்கள்கிட்ட போய் நேரடி காணொலியும் பார்க்கலாம். வாங்க.
இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே.
நான் பெருமாள்லாம் அவ்வளோ கும்பிடலாம் மாட்டேன். சாமி அவ்வளோதான் கும்பிடதான் செய்வேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க மாமியார் தான் ரொம்ப அதிகமா பெருமாளை கும்பிடுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விடாம வருவாங்க. அவங்கள பார்த்து தான் நான் ஒரு கொஞ்ச நாள் தான் கும்பிட ஆரம்பிச்சேன். Perumal வந்து கும்பிட அவங்க கூட சேர்ந்து சனிக்கிழமை வந்து இந்த கோவில்ல கும்பிட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன சின்ன விஷயம் வேணுனது கூட எனக்கு எல்லாமே கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து நான் என் பொண்ணு பிறந்தா ஃபர்ஸ்ட் டைம் நான் வேண்டிக்கலாம் இல்லை. என் பொண்ணு பிறக்கும் போது நான் பையன் தான் வேணும்னு வேண்டிக்கல. செகண்ட் டைம் கன்சீவா இருக்கும் போது நான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு பையன் தான் பிறக்கணும். நான் இந்த கோவில்ல வந்து Perumal கிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு பையன் தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளே வந்து எனக்கு பையனா பிறக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிட்டேன்.
Hello hello hello, ஓம் நம சிவாய.
அதே மாதிரி நான் எப்படி பையன் வேண்டிக்கணும் அதே மாதிரி எனக்கு பையனே வந்து பெருமாளே வந்து எனக்கு பையனா பிறந்தாரு. நான் உண்மையாவே நம்புறேன். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் வந்து வீட்டுல வந்து ஒரு பூ கட்டி மாலை மாதிரி பூ, நான் மாலை தான் வாங்கி போடணும்னு நினைச்சா நான் மாலை போட முடியல. பூ வாங்கி கட்டி நானே சும்மா மாலை மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். எங்க வீட்டுல இருக்க பூவை எடுத்துட்டு வந்தோம், அதுவும் எடுத்துட்டு வந்தோம். அந்த பூவை இதையும் ஒன்னாதான் வச்சாங்க. நான் கட்டின பூவை போடலையே நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்திலேயே நான் கட்டி வச்சிருந்த பூவை எடுத்து Perumal கழுத்துலயே விழுந்துச்சு. அதுவே பெரிய எக்ஸாம்பிள் தானே. Perumal வந்து பெரிய, எப்படி சொல்றதுன்னே தெரியல. நான் ஃபர்ஸ்ட்ல அவ்வளவு கும்பிட்டது கிடையாது. ஆனா இப்ப அவர் தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி நான் கேட்கறது எல்லாமே அவர் செய்யறாரு.
இந்த கோயிலுக்கு வந்து நான் எது வேணும்னாலுமே எனக்கு அடுத்த வாரத்துக்குள்ளேயே நடந்துரும். அதான் உண்மை.
கோவிலுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். அப்ப வந்து நான் நடந்து வந்து நடந்து தான் போவேன். அப்ப வந்து நான் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டேன். அதுக்கப்புறமேட்டு நான் வர வர சாமி கும்பிட இன்னைக்கு என் வீட்டுல சொந்த வீடு, நான் வாங்கியிருக்க காரு, 4 ஆட்டோ எல்லாமே இன்னைக்கு அவர் கொடுத்ததுதான்.
இங்க பெருமாள்கிட்ட வந்து வேண்டதுனால வந்து எல்லாமே அவரு கொடுத்துருதான்.
ஆமா ஆமா கொடுத்ததுதான். நான் இன்னைக்கு இவ்வளோ நாங்க சொந்த வீடு எல்லாமே என் மருமக, என் பேர பிள்ளைங்க எல்லாமே அவர் கொடுத்ததுதான். கோவிலுக்கு வருவோம், வந்து சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம என்ன கேட்கிறோமோ மன உருகி எது கேட்டாலும் கண்டிப்பா.
என்னோட நேம் தனசேகரன். நான் மேடவாக்கத்துல ஒரு 8 வருஷமா இருக்கேன். நான் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு 3 இயர்ஸா வந்துட்டு இருக்கேன் ஆரம்பத்துல இருந்து. இது ரொம்ப பழமையான கோயில் தான். நானே வந்து இது Thirupathi யோட சின்ன Thirupathi ன்ற மாதிரியே நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா நான் வந்து
சின்ன Thirupathi யோட சின்ன Thirupathi சொல்றாங்க நிறைய பேர். ஆனா Thirupathi யோட தேவஸ்தானம் அது ஒண்ணு.
சொல்றாங்க நிறைய பேர் தேவஸ்தானத்துக்கு ஏதோ சம்மந்த இதுக்கு அதுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இங்க வரும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு மன உறுத்தல்ல தான் நான் வந்தேன். ஆக்சுவலா நான் Perumal கோயில் Thirupathi க்கு போயிருக்கேன். பட் இங்க வந்துட்டு நான் வெளியில போகும்போது ஒரு பயங்கர ஒரு வைப்ரேஷன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இங்க இருந்து போகும்போது ரொம்ப பயங்கரமான வைப்ரேஷன் இருந்தது.
அவ்வளவு வைப்ரேஷனா இருக்கு.
இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு 4-3 மந்த்ஸா நான் வரல. இப்போ பாஸ்ட் ஒரு 1 மந்த் இந்த 4-5 சனிக்கிழமை முன்னில இருந்து வரேன். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால நான் வரேன். பட் நான் வந்துட்டு வெளியில போன உடனே எனக்கு ஒரு செகண்ட் வீக்ல இருந்தே ஸ்லோவா குறைய ஆரம்பிச்சிடுச்சு.
அவ்வளவு பிரச்சனையா வந்துட்டு உடனே உடனே தீக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா ஆமா, உடனே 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 அது ரிலீஃப் ஆகுது. அது இங்க வரவங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் வரும். அது இந்த மாதிரி அது என்ன சொல்றது, இந்த மாசம் புரட்டாசி மாதத்துல தான் வராதுன்ற அவசியம் கிடையாது. நீங்க நார்மலான சனிக்கிழமையில வந்தா கூட அது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரியும்.
எல்லாமே வைப்ரேஷன் நல்லாவே இருக்கு. இப்ப நீங்க வேண்டுதலை வச்சுட்டு சொன்னீங்கல்ல, வேண்டுதல் இருக்குன்னு சொன்னீங்கல்ல,
வரும். வேண்டுதல் இல்ல, நமக்கு ஏதாவது ஒரு மனசு கஷ்டமா இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆகுறீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும்.
அந்த ஃபெயிலியர் வந்து உடனே சீக்கிரமா குணப்படுத்தி கொடுத்துறாரு. அந்த ஃபெயிலியர் வந்து சக்சஸா கொடுத்துறாரு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. செகண்ட் வீக்கே.
செகண்ட் வீக்லேயே கொடுத்துறாரு அவரு.
ஆமா.
இப்ப இந்த புரட்டாசி மாசம் தான் வந்ததுனால வந்து முதல் சனிக்கிழமை இங்க இந்த இருக்கிறதுனால வந்து என்ன உங்களுக்கு அந்த ஒரு வைப் அந்த நடந்து முடிஞ்சுதா?
இல்ல இப்ப நீங்க நான் பாத்தீங்கன்னா காலையில நான் என் சொந்த ஊர்ல இருக்கிறேன், விழுப்புரத்துல. நான் ஏன் இங்க வரணும்ன்றது உங்களுக்கு புரியுதா? நான் காலையில சொந்த ஊர்ல இருக்கிறேன், விழுப்புரத்துல இருக்கிறேன் நானு.
விழுப்புரத்துல இருக்கீங்க.
ஆனா நான் ஏன் இங்க வரணும்? உங்களுக்கு கனெக்ட் புரியுதுங்களா? அதனாலதான் சொல்றேன், இந்த கோயிலுக்கு நிறைய வைப்ரேஷன் இருக்கு.
புரியுது புரியுது.
நான் எங்க ஊர்லயே அதோட வைகுண்டம் இப்பதான் லாஸ்ட் வீக் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. பட் அங்கெல்லாம் போகல, நான் இங்க வந்திருக்கேன். அதான் இதோட பவர். அந்த பவரை ஃபீல் பண்றவங்க மட்டும்தான் அது புரியும். நான் என்ன சொன்னாலும் பாக்குறவங்களுக்கும் சரி, இல்ல கேட்கறவங்களுக்கும் சரி, அது புரியாது. அதை ஃபீல் பண்றவங்களால மட்டும்தான். இந்த கோயில் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் சரி, அதை ஃபீல் பண்ணா மட்டும்தான் அவங்களால.
இங்க அவ்வளவு ஃபீல் பண்ணி நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
இருக்கு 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 இருக்கு. இங்க வந்துட்டு யார் போனாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குனாலும் வந்துட்டு போங்க. 2 to 3 வீக்ஸ்ல சால்வ் ஆகும்.
கண்டிப்பா.
அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே. ஆறு வகையா
சொல்லுங்க.
சக்தி உள்ள Perumal சீனிவாச Perumal, ஆண்டாளம்மா பத்மாவதி தாயார். ஆனால் வேண்டிட்டா எல்லாமே நல்லா நிறைவேறும். நல்லா கல்யாணம் வேண்டுதலும் நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு குழந்தை பிறந்தா வந்து எடைக்கு எடை போடுவாங்க, நல்லா செய்வாங்க. சாமிக்கு நல்லா.
இப்ப
ஏழாவது இல்லாமல் இருக்க மேலே Tirupathi சீனிவாச Perumal ரொம்ப சக்தி வாய்ந்த Perumal. இவர்கிட்ட வந்தாக்க எந்த ஒரு காரியங்கள் வந்தாலும் அது நல்லபடியாக முடியும். மக்களும் நிறைய வந்து வேண்டின்னு போகிறாங்க. கல்யாணங்கள்லாம் நடக்குது. கல்யாணம் வந்து பெருமாளுக்கு வந்து கல்யாண உற்சவம் பண்ணுறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சிறப்பாக இருக்கும். மக்களை வந்து நிறைய வந்து இந்த கல்யாணம் திருக்கல்யாணத்தை வந்து நிறைய இங்கே பண்ணுறாங்க.
திருக்கல்யாணம் வந்துட்டு பண்ணிட்டே இருக்காங்களா இல்ல மாசம் மாசம் பண்றாங்களா இல்ல எப்படி?
பண்ணிட்டே இருக்காங்க.
அது
வேண்டுதல் பண்றாங்க, கல்யாணம் நடக்குது, திருக்கல்யாணம் வந்து Perumal பண்றாங்க
ஓ, மக்கள் வந்து அந்த வேண்டுதலை வந்துட்டு எனக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு பெருமாளுக்கே திருக்கல்யாணம் பண்றாங்க.
அப்படின்னு. ஆமா, அவங்க கல்யாணம் வந்து Perumal வந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓ, அவங்க கல்யாணம் முடிஞ்சவரை நான் திருக்கல்யாணம் பண்றப்பா அப்படின்னு வேண்டிட்டு போறாங்க, திருக்கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ஆமா ஆமா, பண்ணிடுறாங்க.
இந்த கோயில் அப்படி ஒரு விசேஷம்.
விசேஷம்.
ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதான்
வணக்கம். நாங்கள் இந்த கோயிலுக்கு பல தடவை வந்திருக்கோம். இது ரொம்ப புகழ் வாய்ந்த கோயில் இது. இந்த கோயிலில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் எங்களுக்கு நடக்குது. அது எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை. இன்னைக்கு உகந்த நாள், பெருமாளுக்கு உகந்த நாள். அதனால எப்பவுமே சனிக்கிழமை வந்து பெருமாளை வழிபடுறது வழக்கம். அது இன்னைக்கு ரொம்ப உகந்த நாள். நாங்கள் நிறைய கோரிக்கைகள் எங்கள் லைஃப்பில் சில வேண்டுதலாம் சாமிகிட்ட வச்சுருக்கோம். வச்சது எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக நடந்திருக்கு. நாங்கள் எப்பவும் இங்கே வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நல்ல Thirupathi, டி நகரில் இருக்க சின்ன Thirupathi, அதுக்கப்புறம் இந்த கோயில், இது எல்லாமே நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். வந்ததில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது எங்களுக்கு. ஸோ இந்த நியர்பையில் இருக்கிறவங்க, வர முடியிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். ரொம்ப நன்றி.
தெய்வமே வேங்கட பெருமாளே. ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே.
Perumal கிட்ட வைக்கிற வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிட்டு இருக்கும். மோஸ்ட்லி எல்லா கோயிலை விட இந்த கோயில் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். நான் எப்பவும் மௌன விரதம் இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். புரட்டாசி சனிக்கிழமை
எப்பவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்களா இல்லை புரட்டாசியில் சனிக்கிழமை மட்டும் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
மந்த்லி ஒன்ஸ் சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுவோம் மௌன விரதம். இப்போ புரட்டாசி சனிக்கிழமைன்றது ஸ்பெஷலாக ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறும்.
உடனே வந்து கிளியர் ஆகிட்டு கொடுத்துட்றாரு, Perumal கொடுத்துட்றாரு. வேற என்னென்ன நன்மைகள் அக்கா உங்களுக்கு Perumal நடந்திருக்கு?
இங்க வரும்போது ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவோம். ஸோ நம்ம மனசுல ரொம்ப அழுத்தம்லாம் இருக்கும் இல்லையா, மன அழுத்தம்லாம் இங்க வரும்போதுல எனக்கு ரிலாக்ஸ் ஆயிடும்.
ஆமாம்,
எனக்கு ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள இருக்கும், ஃபேமிலி இஷ்யூல கேள்வி இருக்கும் இல்லையா, அது இங்க வந்து நம்ம வச்சுட்டு இப்படி வெளியில போறதுக்குள்ளே அது எனக்கு கிளியர் ஆயிடும்.
அந்த ஃபேமிலி விஷயத்தை வந்து Perumal நம்ம காலடியில் வச்சுட்டா உடனே வந்து கிளியர் பண்ணி இந்த படி இறங்குறதுக்குள்ளே கிளியர் பண்ணி கொடுத்துட்றாரு,
எனக்கு கிளியர், அதுக்கு ஒரு ஐடியாவே எனக்கு வந்துடும்.
வந்துடும்.
சீரியஸ்லி பைசாவா இருக்கட்டும், ஃபேமிலி இஷ்யூ, இப்போ எங்க வீட்டுக்குள்ள ஏதாவது சண்டையா ஒரு பிரச்சனையா இருந்துட்டாலும் அதை நான் இங்க வச்சுட்டு இப்படி போறதுக்குள்ள அந்த விஷயமே எனக்கு சால்வ் ஆயிடும்.
அவ்வளோ
பைசா பிரச்சனையில இருந்து ஃபேமிலி மன அழுத்தத்துல இருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல இருந்து என் பசங்க படிக்கணுன்றதை கூட நீங்க வந்து நான் வேண்டதை வச்சுட்டு தான் போவேன். எனக்கு இங்கிருந்து போறதுல எனக்கு ஒரு ஐடியா கிளியர்னஸ் கிடைக்கும்.
கிளியர்.
எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே. காலம் காலமாய்.
அடியேன் தாசன் ஜவஹர் கிருஷ்ணன். மேடவாக்கத்தில் எழுந்தருளியிருக்கும் மேல Tirupathi ஸ்ரீ பத்மாசனி சமேத ஸ்ரீனிவாச Perumal திருக்கோயில் இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அபிமான தெய்வமாய் அருள்பாலித்து வருகிறார். இந்த ஆண்டு 2024 புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையில் இங்கே இந்த காணொளி காட்சி எடுப்பவர்கள் வந்துள்ளனர். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இங்கே Perumal கோயில் Thirupathi யில் இருப்பது போல ஒரு சிறிய அளவில் அத்தனை சன்னதிகளும் இங்கே உள்ளன. Thirupathi யில் இருக்கும் அதே ஸ்ரீனிவாச Perumal, பத்மாவதி தாயார், ஆண்டாள் சன்னதி மற்றும் பரிவார மூர்த்திகளான ஆதிவராகர், யோக நரசிம்மர், பட்டாபிராமர், வேணுகோபாலர், சுதர்சனர் சந்நிதி, ராமர் பாதுகை, சிறிய திருவடி என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார், அனைத்து தெய்வங்களும் இங்கு சிறப்புற அருள்பாலித்து வருகின்றனர். கடந்த 2003ஆம் ஆண்டு ஜீர்ணோதாரண மகா சம்ரோக்ஷணம் நடந்து அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு மீண்டும் ஓர் கும்பாபிஷேகம் நடந்து அடுத்து 2027ஆம் ஆண்டு மூன்றாவது கும்பாபிஷேகத்தை நோக்கி Perumal பயணித்து வருகிறார். இங்குள்ள அனைத்து மக்களுக்கும் தங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றி அவர்கள் வீட்டில் அவர் குழந்தையாக இருந்து எல்லாம் செல்வங்களையும் நன்மைகளையும் அருள்பாலிக்கிறார். மேல Tirupathi பத்மாசனி சமேத ஸ்ரீனிவாச Perumal திருக்கோயில், ஸ்ரீ பூதேவி சீதேவி சமேத அருள்வண்ண Perumal திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நடந்து வரக்கூடிய புரட்டாசி மாத கருடோத்சவம் வருகின்ற இரண்டாவது சனிக்கிழமை 28 9/2024 இரண்டாவது வாரம் உற்சவம். இங்கே கருட வாகனத்தில் எம்பெருமான் எழுந்தருளி வீதி உலா வர இருக்கிறார். அவ்வமயம் அனைத்து பக்தர்களும் பெருந்திரளாக வந்திருந்து எம்பெருமானின் அருளை பெறுமாறு பிரார்த்திக்கிறோம். பிரதான வாயிலிருந்து கோவிலிலிருந்து புறப்பட்டு மேடவாக்கம் நெடுஞ்சாலையில் உள்ள தோரண வாயில் வரையில் Perumal 7 மணிக்கு புறப்பட்டு 8 மணிக்கு அங்கு வருவார். அங்கே சாலையிலிருந்து தரிசனம் செய்பவர்களும் அனைவரும் செய்யலாம். அனைவரும் இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு பெருமாளுடைய அருளுக்கு பாத்திரராகும்படி வேண்டுகிறோம். நன்றி.
காவல் தந்திடும் கோகுல திருமாலே, ஏழுமலையிலே வாழும்.